வணக்கம், இது உங்கள் black sea. பாடகி சுசித்ரா அவங்களுடைய முன்னாள் கணவர் Karthikkumar இவங்களுக்கு இடையிலான சண்டைங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா போய்கிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தி எல்லாம் பேச வேணா, அது அவங்களுடைய பர்சனல். பட் ரீசெண்டா அவங்களுடைய ஒரு audio வந்து வைரல் ஆச்சு. அதுல பேசப்பட்ட கருத்தை கண்டிப்பா நம்ம பேசியே ஆகணும். அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு இது கார்த்திக் வாய்ஸே இல்ல அப்படிங்கிற நரேஷன் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இல்ல அவங்களுடைய செகண்ட் ஹஸ்பண்டான சண்முகராஜ் அவங்களுடைய வாய்ஸ் தான் அப்படிங்கிற நரேஷன் செட் பண்ணாங்க. முக்கியமா அதுல பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கஸ்தூரி அவங்களுக்கு உண்டு. அவங்க அந்த நரேஷன் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம அவங்க பேசியிருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் பார்க்கலாம். ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி சுசித்ரா எவ்வளவு வந்து முற்போக்காளர் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாதான் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கவே முடியும். சுசித்ரா ரீசெண்டா வந்து ஒரு இடத்துல இன்டர்வியூ கொடுக்க போறாங்க. இன்டர்வியூ யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா எதிர்க்க உட்கார்ந்து இருக்கவங்க வந்து எதிர்நீச்சல் ஆஹ் சீரியல்ல நடிக்கிற காயத்ரி. அவங்க இதுக்கு முன்னாடி வந்து அயலி வெப் சீரீஸ்ல நடிச்சவங்க. ரொம்ப நல்ல படம், ஒரு முற்போக்கான ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த படத்துல நடிச்சவங்க. அவங்களுடைய டயலாக் எஸ்பெஷலி ரொம்ப வந்து ஹிட்டான ஒரு டயலாக், ரொம்ப முற்போக்கா பேசியிருப்பாங்க அந்த படத்துல. அவங்க முன்னாடி உட்கார்ந்தா சுசித்ரா வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்குறாங்க. சோ இன்டர்வியூல அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு பாடகி ஆகிற சான்ஸ் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு சொல்ல தயங்குறாங்க. இனிஷியலா ஆஹ் சொல்லலாமா, சொன்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறது இருக்கு. இருந்தாலும் ஒரு ஃப்ளோல வந்து அவங்க எல்லாமே கடகடன்னு சொல்லிடுறாங்க. அது ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பேசிக்காவே அந்த வந்து ஒரு ப்ரிவிலேஜா ப்ரைடா வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நான் வந்து அங்க நடிக்க தாங்க போயிருந்தேன். சோ பரத்வாஜ் அவர்கள் இவங்களை வந்து அந்த நடிக்க போன இடத்துல பார்த்துட்டு ஆஹ் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கூச்சம் இருக்கு. ஆஹ் இதை சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கம் இருக்கு. ஆனாலும் அதுக்கப்புறம் ஃப்ளோல அப்படியே சொல்லிடுறாங்க. என்னன்னா அந்த பிராமின் டு பிராமின் கனெக்ஷன்ல நீ வந்து பிராமினா அப்படின்னு கேட்டாராம் இசையமைப்பாளர் வந்து பரத்வாஜ் அவர்கள். அது ஒண்ணும் தப்பு இல்ல, சோ கியூட் அப்படின்னு சொல்லிட்டு நரேட் பண்ணி முடிக்கிறாங்க. இவங்களுக்கு பாடவே தெரியாதவரை கூட்டிட்டு போய் அவங்க பாட வச்சது எல்லாமே இருக்கு. சோ கியூட் அப்படின்னு சொல்லி முடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஏன் அப்படி தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வளர்ந்ததே, அவங்க சின்னதுல இருந்து வளர்ந்ததே பாத்தீங்க அப்படின்னா பிராமின் கம்யூனிட்டில நம்ம பிறந்திருக்கோம், அது வந்து ஒரு ப்ரைடான விஷயம், நம்ம வந்து தலையில பிறந்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து புகட்டப்பட்டிருக்கும். அதனாலதான் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோனே தெரியாம அவங்க வந்து அந்த ஃப்ளோல அது சோ கியூட்னு வந்து முடிக்கிறாங்க. இன்னொன்னு, எதிர்க்க இருக்கிற அந்த நிருபர், என்னடா அவங்களையே குறை சொல்றீங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவை ஒரு யாரோ ஒரு பெரிய புரிதல் இல்லாதவங்க பாத்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ரொம்ப நீட்டா எலகண்டா வந்து இந்த இன்டர்வியூ எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எதிர்க்க இருக்க இன்டர்வியூவருக்கும் யார் அப்படின்னா அவங்களுமே பெரிய புரிதல் உள்ளவங்க இல்ல முற்போக்காளர் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து பிஹெச்டி இன் டிரான்ஸ்ஜெண்டர் பண்ணியிருக்காங்க. அந்த அதுல பிஹெச்டி பண்றதுக்கெல்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் அவங்க வந்து எப்பயுமே டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர் அந்த காயத்ரி. அதனாலதான் வந்து பிஹெச்டி இன் டிரான்ஸ்ஜெண்டர் பண்ணிருக்காங்க. பட் அப்படி பண்ணனாலே அவங்க முற்போக்காளரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அயலி மூவில அவங்க வந்து அந்த படமே முழுக்க முழுக்க முற்போக்கான சிந்தனை உள்ள படம் தான், பார்க்காதவங்க பாருங்க. அந்த படத்துலயும் இவங்க பேசின ஒரு டயலாக் வந்து பயங்கர வந்து சூப்பரான ஒரு டயலாக், ரொம்ப முற்போக்கா இருக்கும். அதுக்காக இவங்க அப்படியானா இல்ல. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை எல்லாருமே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க. உங்க ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அவங்க வந்து பெரியவா கொடுத்து ஒரு சேனல்ல வந்து கொடுத்த இன்டர்வியூ, பெரியவா வந்து பத்தி சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது இடையில இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப அழுக்கான ட்ரெஸ் இல்ல ட்ரெஸ் போடாம சட்டையெல்லாம் போடாம இருப்பாங்கன்னா அதை பார்த்துட்டு அந்த மக்கள் கிட்ட நின்று பெரியவா பேசுவாராம். அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு பட்டியலின மக்கள் கிட்ட வந்து பெரியவாவே நின்னு பேசினாரு அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் அவங்க சொல்ல வராங்க. சரி, நம்ம அதுக்கப்புறம் போலாம். அப்படி பேசும்போது ஏன் இந்த மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை வருமா, ஏன்னா இவங்க வந்து சாமி கும்பிடல, இங்க கோவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க கிட்ட இப்போ கேட்பாரா, இங்க கோவிலே இல்லையா அந்த ஊர்ல, நீங்க ஏன் போகலன்னு. ஏன்னா அவருடைய சிந்தனைப்படி கோவில் இருந்தா அவங்க வந்து நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அப்படியா, ஓகே. அவங்க கிட்ட கேட்டேன்னா அவங்க சொல்லுவாங்க, இல்ல இங்க வந்து சாதி பிரச்சனை இருக்கிறனால நாங்க கோவிலுக்குள்ள எங்களை விடல, அதனால நாங்க போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்னா அதனால என்ன, நான் உங்களுக்கு கோயில் கட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே விளக்கு வச்சு உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணி கொடுத்தாராமா. இந்த பெரியவா ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா கோவிலுக்குள்ள இந்த பட்டியலின மக்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான். மேபி அதனாலேயே என்னமோ இவங்களை கூட்டிட்டு போயெல்லாம் அங்கெல்லாம் விட முடியாது, அதனால தனியா ஒரு கோவிலை கட்டி கொடுத்துடலான்னு சொல்லி கட்டி கொடுத்தாரு என்னமோ. ஆனா இந்த அம்மாக்கு புரிதல் வந்து அவங்களுக்கே ஒரு கோவில் கட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற ரேஞ்சில. சரி, இன்னொன்னு இதுல என்ன பாக்கணும் அப்படின்னா, கோவில் கட்டினாலேயே வந்து ஒரு ஊரும் ஒரு நாடும் நல்லா இருக்கணும்னா இந்தியால இருக்கிற கோவில்கள் கோவில்கள் மத்த மத அடையாளங்கள் வந்து வேற எந்த நாட்டிலயுமே இருக்காது. அந்த அளவுக்கு முக்குக்கு முக்குக்கு பிள்ளையார் கோயில், முக்குக்கு முக்குக்கு முருகன் கோயில், எல்லா கோவிலும் இருக்கு. இப்படியா வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. நம்மளுக்கு இல்லாத பிரச்சனையா, நம்ம ஊர்ல இல்லாத மாதிரி பெண்களுக்கு எதிரான பிரச்சனை, அப்புறம் எல்லாமே அது இந்த பத்து வருஷத்துல நம்ம நம்ம பார்க்காத விஷயங்களே கிடையாது. இது இந்த காயத்ரி மாமிக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல, இதெல்லாம் ஒரு மேட்டர்னு வச்சு பேசிட்டு இருக்கு. ஏங்க அதெல்லாம் விட்டுருங்க, ராமர் கோயில் கட்டினா பிரச்சனை தீந்துரும், எங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட்டே ராமர் கோயில் தான் இந்த bjp தூக்கிட்டு தெரியுது. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எத்தனை எத்தனை, அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன்ஸா அவங்க அதை ஏமாத்திட்டு ஒரு சின்ன பையன் போய் வந்துட்டு எட்டு ஓட்டு போட்டுட்டு இருக்கான். இந்த மாதிரி நாட்டுல அவ்வளவு அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு. ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு அங்க மோசமா நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் bjp க்கு எதிரா ஓட்டு போட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே வந்து போலீஸ்காரனே அவனை போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்கான். ராமர் கோயில் கட்டினால எல்லாம் சரியா போயிடுச்சா, எல்லா பிள்ளைங்களும் படிக்க போயிட்டாங்களா? அதுக்கு ஒரு சங்கி நார்த் இந்தியன் எம்பி லேடி தான் அந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, பாருங்க ராமர் கோயில் வந்தனால இந்த ஆறு வயசு பையன் சந்தன குங்குமம் வித்து மாசம் நாற்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. வெக்கமா இல்லையாமா அதெல்லாம் சொல்றதுக்கு? படிக்க போறானா நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறானாமா, ஆண்டர்பிரினர் ஆயிட்டாராமா. இந்த மாதிரி சங்கித்தனமா தான் பேசிட்டு திரியிறாங்க இந்த சங்கிங்க. அதனால எந்த முன்னேற்றமும் இல்லை எந்த கோவில் கட்டுறதுனாலையும். உங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படுது, அதெல்லாம் நம்ம அந்த டாபிக்லாம் வேற பேசலாம். பட் இந்த அளவுக்கு புரிதல் இல்லாத முற்போக்கு இல்லாத ஒருத்தவங்க தான் காயத்ரி. சரி, அவங்கள பார்த்தோன்னே சுசித்ராக்கு நம்ம எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எதுக்கு உட்கார்ந்துருக்கவங்களும் யாரு, பிராமன் அப்படின்னு தெரிஞ்சனாலதான் அந்த ஃப்ளோல ஈஸியா அவங்களால பேச முடியுது. அந்த பாயிண்ட்டையும் சொல்றாங்க. இப்பவுமே நெறியாளர் வந்து நிருபர் வந்து வேற யாரோ வந்திருந்தா இவங்களால நம்ம அப்படிதான் பேசிப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா? துணைக்கு வந்து ஒரு ஆளை வந்து எடுத்துக்கிறாங்க, நம்ம அப்படிதான் பேசிப்போம் அப்படின்னு சுசித்ரா எடுத்துக்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய முற்போக்கு சிந்தனையே இருக்கு. இப்ப இந்த ஆடியோக்கு வாங்க. இந்த ஆடியோல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அந்த நபர், அது கார்த்திகோ இல்ல யாரோ எக்ஸோ ஒய்யோ ஜியோ யார் வேணா வந்துட்டு போட்டோம், அதுல வந்து அந்த பட்டியலின மக்களை ஆஹ் வந்து ஒரு ப்ரிஜுடைஸ்ன்னு சொல்லுவாங்களே, முன்முடிவுக்கு வந்து இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டேன்னா இந்த பொண்ணு நிஜமாவே வந்து இவங்க வந்து I stand with Suchitra அப்படின்னு போடு போடுறீங்களா எல்லாருமே, இவங்க அவ்வளவு சிந்தனையாளர், இவங்க வந்து பயங்கரமான அறிவாளி அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? கொஞ்சமாவது புரிதல் உள்ளவங்க அப்படின்னா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இந்த இது வந்தோடனே இவங்க வந்து ஏதாவது ஒரு சேனல்ல கொடுத்து அதை பப்ளிஷ் பண்ண வச்சிருந்திருக்கலாம், இல்லாட்டினா கேஸ் கொடுத்துருந்துருக்கலாம் அதை அனுப்புன நபர் மேல. ஆனா அதை அவங்க செய்யவே இல்லை. ஏன் கேஸ் கொடுக்கல? ஏன் இதை பெரிய விஷயமாக்கல? ஏன் சேனல் கொண்டு போய் இதை கொடுக்கல? ஏன்னா அவங்கதான் முற்போக்குவாதியே கிடையாது. பிராமன் பிராமின் கனெக்ஷன் is so கியூட்ல அப்படின்னு பேசுறவங்க தானே. அவங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு பொது புத்தி தான் இருக்கு. இந்த கேஸ்ட சேர்ந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, இந்த கேஸ்ட சேர்ந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொது புத்தி அவங்களுக்கு இருக்கிறனாலதான் அவங்க ஒரு விஷயத்த கியூட்டாவும் பாக்குறாங்க, இன்னொரு விஷயம் வந்து கண்டிப்பா பேசு பொருள் ஆகணும், இவங்க வந்து தப்பா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாவே ஆக்கல. அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அந்த ஆளு ஒரு, அவரை பத்தி பேசவே முடியாது, ஒரு கேவலமா தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்ல விடுங்க, மியூட் போட்டுருங்க, அப்படி ஒரு பர்சன் அவங்க கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சரி, அப்ப இது கார்த்திக் குமாரோட வாய்ஸா இல்ல சண்முகராஜோட வாய்ஸா அப்படின்னா எனக்கு சண்முகராஜோட வாய்ஸா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து ஒரு சேனல் நடத்துறாங்க. அந்த சேனல்ல டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ஏதோ ஒரு மூவிக்கு போயிட்டு வந்து அதுக்கு ரெவ்யூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அந்யோன்யம் பார்க்கும்போது இவர் வந்து இப்படி திட்டி இருந்திருக்க மாட்டார் இவங்களை அப்படின்னு தோணுச்சு. ஒருவேளை இவரோட திட்டியிருந்தார், யாரோ யாரையோ திட்டிருந்தா கூட இவரோட வாய்ஸா இருந்திருந்தா அதை வந்து ஒரு ஃபார்வர்ட் பண்ணி இவங்களை வந்து மாட்டி விடணும், இவரை மாட்டி விடணும்னு சுசித்ரா நினைச்சிருந்திருக்க மாட்டாங்க. அப்படிங்கறனால அது வந்து சண்முகராஜோட வாய்ஸா இருக்காது அப்படின்னு எனக்கு பர்சனலா தோணுது. இப்ப கார்த்திக் குமாரோட வாய்ஸ் ஆனா எனக்கு அது எக்ஸாக்டா அது karthikkumar வாய்ஸ் மாதிரி இல்ல, எனக்கு அப்படி தோணவே இல்லை. ஆனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், ஏன் வந்து இல்ல இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னா, அந்த audio ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா என்னோட அம்மாவை சரியா பாத்துக்க மாட்டேங்கிற, என்னுடைய சில்ட்ரனை சரியா பாத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. சோ அவருக்கு வந்து கார்த்திக் குமாருக்கு தான் வந்து குழந்தையே கிடையாதுங்க, சண்முகராஜுக்கு வேணா குழந்தை இருக்க வாய்ப்பு இருக்கு, அவருடைய அவருக்கு ஒரு திருமணம் ஆயிருக்கு இல்லையா, அவங்க மூலமா உள்ள குழந்தையா இருக்கலாம், அதை சுசித்ரா பாக்கலான்னு சொல்லி ஒரு சண்டை போடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஒருவேளை அது கார்த்திக் குமாரோடைய வாய்ஸா இருந்தா ஏன் தன்னுடைய நாய்களை டாக்ஸை வந்து அவரு Children அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீன் பண்ணிருக்க கூடாது? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரை ஃபாலோ பண்ற ஒரு பர்சன் தான்.
வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஹீ ஷீன்னு தான் வந்து டாக்ஸை சொல்லுவாங்க. என்னோட பொண்ணு, என் தங்கச்சி அப்படிலாம் தான் சொல்லிக்குவாங்க, என் பையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர எங்கேயுமே டாக் அப்படின்னு மோஸ்ட்லி அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த கல்ச்சர் ஃபாலோ பண்றவரு அவர் வளர்க்குற நாய் வந்து ஒரு குழந்தையாவே பார்க்கலாம். இன்ஃபேக்ட் வந்து அவருமே நிறைய வந்து அவரோட நாய்களோட விளையாடுற வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறாரு. அவரோட திருமணமான மறுநாளே வந்து இரண்டாவது திருமணமான மறுநாளே வந்து அவங்க ஒரு இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க, பிகைன் வுட்ஸ் நினைக்கிறேன், இல்ல கலாட்டான்னு நினைக்க தெரியல. அதுல வந்து ஒரு அவங்க ஒய்ஃப், செகண்ட் ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, அவருக்கு வந்து டாக்ஸ் கேட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏன் வந்து அந்த அவர் வளர்க்குற அந்த நாய்களை வந்து என்னோட Children அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது? ஏன்னா சோறு கூட போட மாட்டேங்கிறா, தூங்க கூட வைக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிறது வந்து ஒரு அதை கூட மீன் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம், யாருக்கு தெரியல. ஆனா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமான ஆக்சுவலா இதை வந்து முக்கியமா அந்த பெண்ணியம் பேசுற அந்த போராளிகள் கூட இந்த விஷயத்த வெளியிலேயே கொண்டு வரல. இது வந்து என்ன மாதிரியா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது கார்த்திக் குமாரோட வாய்ஸா இல்ல சண்முகராஜோட வாய்ஸான்னு தான் போயிட்டு இருக்கே தவிர அதுல பேசப்பட்ட கருத்து எவ்வளவு மோசமான ஒரு கருத்து, அதை வந்து கண்டிப்பா என்னன்னு பார்க்கணும், அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு யாரு எந்த போராளியும் வெளியில வரல இன்ன வரைக்கும். ஒருவேளை இது கேஸ் ஆகும்போது, யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் ஆகும்போது, ஏன் கார்த்திக் குமாரே ஒரு கேஸ் கொடுத்திருக்கிறாரு, இது என்னோட வாய்ஸ் இல்லைன்னு, அதை பேஸ் பண்ணி போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது கூட இது யார் நம்பர்ல இருந்து யார் நம்பருக்கு இந்த வாய்ஸ் நோட் போ போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா தெரிஞ்சிட போகுது. ஒருவேளை அது கார்த்திக் குமாரோடைய வாய்ஸா இருந்தா அவர் Children மீன் பண்றது கண்டிப்பா வந்துட்டு இந்த டாக்ஸா தான் இருந்திருக்க கூடும்.